ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணுதல். ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணினான். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் விண்ணப்பத்தை கேட்டு இரண்டு ஆண் பிள்ளைகளை கொடுத்தார். கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும். ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள். மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். மூத்தவனுக்கு ஏசா என்றும் இளையவனுக்கு யாக்கோபு என்றும் பெயரிட்டார்கள். பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாயிருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான். ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வீட்டுக்கு வந்தான். அப்போது யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தான்.
யாக்கோபே, அந்த சிவப்பான கூழை நான் சாப்பிட கொஞ்சம் தா. இளைத்திருக்கிறேன், மிகவும் களைப்பாயிருக்கிறது, கொஞ்சம் தருவாயா?
உன் சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு தா, அதை என்னிடம் விற்று போடு. அப்போது என்னிடம் இருக்கிற கூழில் உனக்கு தருகிறேன்.
இதோ நான் சாகப் போகிறேன் இதோ நான் சாகப் போகிறேன். இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு? நான் தாராளமாய் தருகிறேன்.
அப்படியானால் இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு.
இதோ நான் ஆணையிட்டு தருகிறேன்.
சேஷ்டபுத்திர பாகம் என்பது குடும்பத்தில் முதன்மையான பங்கு. இதை பெற்றுக்கொள்பவர்கள் மூத்த பிள்ளைகள். அவர்களுக்கு சொத்தில் வீதத்தில் இரண்டு மடங்கு பாகமாக கிடைக்கும். ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை இப்படி அலட்சியம் பண்ணினான்.